பிறகு அதற்கு பிறகு நான் படம் எடுக்கவில்லை. எடுப்பதற்குரிய தோது இல்லை, அவ்வளவுதான். எல்லாரும் முடிந்துவிட்டது. பல லட்சம் சேகரித்து ஒரு இடத்திலே முடித்து விடுவது என்பதெல்லாம் சரிபடுற முறையில் தான் நடக்கும். என்னுடைய தகப்பனார் தான் நான் படம் எடுப்பதற்கு எனக்கு பணம் கொடுத்தார்கள். கடைசி படம் அடிபட்டு போனவுடன் என்னுடைய தகப்பனார் கேட்டார்கள், சரி, சரியாக போகவில்லை என்பது சரி, எவ்வளவு நமக்கு வரும், எவ்வளவு இழப்போம் என்று கேட்டார்கள். மொத்தமாக அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு தொழிலாளா சந்தை, உலகத்தில் ஒரு தொழில் செய்தால் ஏதோ மூட வேண்டிய கட்டம் வந்தால் எழுபது சதவீதம் மிஞ்ச வேண்டும், அதை வைத்து இன்னொரு தொழில் தொடரலாம். நாற்பது சதவீதம் மிஞ்ச வேண்டும், இன்னொரு தொழில் தான் மிச்சம், அது ஓடவில்லை என்றால் ஓடவில்லை, அதற்கு ஒன்றுமே தேராது என்கின்ற நிலையில் இருக்குமானால் இது ஒரு தொழிலாக தேர்வு செய்தது பெரிய மடத்தனம், நீ வாழ்க்கையில் செய்த பெரிய மடத்தனம் என்று போகிறவர்கள் தங்களுடைய திறமையெல்லாம் நிலைத்து நின்றுவிட முடியும். எடிட்டராக போகின்றவர்கள் இவர்களெல்லாம் லைஃப் ரிஸ்க் என்று எதுவும் கிடையாது. ப்ரொடியூசராக போகின்றவனுக்கு லைஃப் ரிஸ்க். அதே மாதிரி டைரக்டர்களும் அந்த படம் ஓடவில்லை என்றால் அதோடு அவருடைய கதை முடிந்தது. முதல் படத்திலேயே வெற்றி அடைய முடியவில்லை என்றால் எவ்வளவே முடியாது. கதாநாயகனுக்கும் அப்படித்தான். வந்தால் பெரிய வாழ்வு வரும். எதற்காக அவர்களுக்கு வாழ்வு வருகிறது என்று யாருக்கும் தெரியாது. வரும், யார் யாருடைய திறமையோ சேர்ந்து அவரை மிகப்பெரிய தலைவனாக தூக்கி நிறுத்தும். பிறகு அவர் உயர்நிலைக்கு போவார். பிறகு அவர் வைத்தது சட்டமாக ஆகிவிடும். உலகத்திலேயே தமிழ் ஹீரோக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் எல்லா ஹீரோக்களும் மார்லன் பிராண்டோ உட்பட எல்லா மொழிகளிலும் உள்ள கதை தலைவர்கள் மிக வலிமையானவர்களாக இருக்கிறார்கள். கதாநாயகிகள் அந்த அளவுக்கு இருப்பதில்லை. ஆனாலும் கூட அதற்கு நுழைவது என்பதற்கு பல்வேறு தியாகங்களை செய்து அந்த இடத்தை பெற வேண்டும். பெரிய பணத்தை மிக எளிதாக பெற்றுவிட முடியாது. அந்த உயரத்திற்கு ஏறுவதற்கு நீங்கள் மண்டியிட்டு தவழ்ந்து கெஞ்சி கூத்தாடி காத்திருந்து அவருடைய எச்சி பணிக்கிறதை நீங்கள் கருதுவதில்லை என்பதை தவிர மற்ற எல்லாவற்றையும் செய்து அவருடைய அன்பை பெற்று இப்படியெல்லாம் ஒரு துறை அது. இந்த துறை எனக்கு பழக்கப்பட்ட துறை என்று சொல்ல முடியாது. படிக்கின்ற காரணத்தினால் ஒரு நாவலை நான் படித்து அதனுடைய சிறப்பு கருதி அதை ஒருவரிடம் சொல்ல போய் இதெல்லாம் விதி என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு எத்தனையோ பேரிடம் நாம் படித்ததை பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் நாம் ஒரு ஒரு டைரக்டரிடம் பேசுகிற போது அது படமாக வருவதற்கு நம்மை அழைப்பார், நாமும் இசைவோம், பிறகு தயாரிப்பாளராக ஆவோம் என்று நான் நினைத்ததில்லை. அப்படி ஆனோம். அது இன்று நீ நாளை நான் என்ற படத்தின் மூலமாக உள்ளே நுழைந்து ஒரு புதுமுக படத்தின் வழியாக வெளியேறிவிட்டேன். ஒரு ஆறு படம் எடுத்தேன். அதற்கு பிறகு திரைப்படத்துறைக்குள்ளே போகவில்லை நான். பிறகு மீண்டும் என்னை நடிப்பதற்கு இழுத்தார்கள். அங்காடி தெருவிலே அங்காடி தெருவிலே நான் ஒரு ஜவுளிக்கடை முதலாளியாக, அதுவும் திருநெல்வேலி நாடாராக, அந்த மொழியிலே பேசக்கூடியவனாக நடிக்க வேண்டும் என்று சொன்னபோது நான் ஒரு திருநெல்வேலிக்காரரை பக்கத்திலே பிடித்து வைத்திருந்தேன். ஏனென்றால் திருநெல்வேலி ஸ்லாங்கிலே பேச வேண்டும். என்ன கேட்க என்பார்கள். நம்ம என்ன கேட்கிறாப்பா என்று நாம் சொல்வது என்ன கேட்க என்று சொல்வார்கள். காக்காயா கேக்காயா என்பது போல ஒவ்வொரு ஸ்லாங்கும் அப்படித்தான், எல்லா ஸ்லாங்குகளும் அப்படித்தான். திருநெல்வேலி ஸ்லாங்கிலே பேச வேண்டும். ஒரு சின்ன முதலாளியாகி சின்ன கடை வைத்து பெரிய கடை வைத்து அப்புறம் மூன்று மாடி கடை வைத்து அந்த ஊரிலேயே இதற்கு நிகரான கடை இல்லை என்கின்ற நிலையை பெறுகின்ற ஒரு பெரும் முதலாளியாக நடிக்கின்ற பாத்திரம் அது. என்னுடைய ஊரிலிருந்து ஏராளமான இளைஞர்களை குறைவான சம்பளத்திற்கு கூட்டி வந்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து துணிமணியெல்லாம் கொடுத்து அவர்களை கடையிலே வைத்துக் கொண்டு அப்படியெல்லாம் நடக்கின்ற கடை அது. அந்த கடையில ஒரு பையனும் ஒரு பெண்ணும் அவர்கள் வேலை பார்த்தார்கள். பிறகு அவர்கள் ஒருவர் ஒருவர் காதலித்தார்கள். ஒரு நாள் கடையை பூட்டிக் கொண்டு போகிற போது எப்படி ஒரு எதிர்ப்பு ஒன்று வந்தது, எனக்கு எப்படி வந்தது என்று தெரியாது. கடையை பூட்டிக்கொண்டு எப்பொழுதும் போல கணக்கு பிள்ளைகள் போய்விட்டார்கள். நானும் போய்விட்டேன். காலையில திறந்தால் அந்த கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கடைக்குள்ளே இருந்து விட்டார்கள். அவர்கள் ஏதோ ஒரு பொருளை எடுப்பதற்காக மேலே போனார்கள். கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். கடை சாத்தப்படுவது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆகவே மேலேயே தங்கிவிட்டார்கள். சரி, பரவாயில்லை, நாம் இருவரும் தனியாக இருப்பதற்கு மிகச்சிறந்த வாய்ப்பை கடவுள் அமைத்து கொடுத்திருக்கிறார் என்று கருதி அவர்கள் அந்த கடைக்குள்ளேயே இரவு முழுவதும் இருந்தார்கள். என்னுடைய மேலாளர் ரொம்ப கொடுமையான ஆள். கடையை திறந்தால் இவர்கள் உள்ளே இருக்கிறார்கள். இருந்தவுடன் செய்தி எனக்கு வருகிறது. உடனே அவர்களை பார்த்து கேட்கிறார், என்ன இது, பணம் புழங்குகின்ற இடம், சாமி அறையெல்லாம் இருக்கிறது, இவ்வளவு ஒரு தொழில் செய்கின்ற இடத்தில், ஒரு புனிதமான இடத்தில் நீங்கள் இரண்டு பேரும் ராத்திரி கூத்தடித்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் ரொம்ப கடுமையாக கண்டித்ததோடு.
பார்க்க எனக்கு கிடைத்த பாக்கியத்திற்காக நான் கடவுளுக்கு முதலில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சென்னை இங்க காரைக்குடியிலிருந்து கிளம்பி சென்னைக்கு போகணும். சுவாமிகள் இங்க இருந்து நான் இங்க இருந்து கிளம்புனதுல இருந்து எங்க வரணும், யாரை பார்க்கணும், எந்த ட்ரெயின் ஏறணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமா இதெல்லாம் இதெல்லாம் இவங்களுக்கு தேவை அப்படின்னு பட்டியலிட்டு அதை செயல்படுத்தி அழைச்சிட்டு போய் அந்த ஆவிச்சி கல்லூரி சென்னையில் இருக்கக்கூடிய ஏவிஎம் அவர்களுடைய அந்த கல்லூரிக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களோடு சில ஒப்பந்தங்களிடம் பேசி சில அனுமதிகளை பெற்று அங்கிருந்த சூழ்நிலையில் நமது மாண்புமிகு துணைவேந்தர் முனைவர் பேராசிரியர் கா ரவி அவர்களுக்கும் இத்தருணத்தில் நமது அனைவரின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் பேசுறது அது ரொம்ப அழகா இருக்கும், கேட்பவர்களுக்கு ரொம்ப எளிமை. Like even the talk that you have given on T V, அது அவ்வளோ அழகா இருக்கும். கரெக்டான டைம்ல அந்த கரெக்டான ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துவார்.